பொய்வழியை விட்டு என்னை விலக்கி உம்முடைய வேதத்தை எனக்கு அருள் செய்யுமென்றும், பொய்வழியை விட்டு என்னை விலக்கி உம்முடைய வேதத்தை எனக்கு அருள் செய்யுமென்றும், பொய்வழியை விட்டு என்னை விலக்கி உம்முடைய வேதத்தை எனக்கு அருள் செய்யும் என்றும். இந்த பிரகாரமாக நாங்கள் எல்லோரும் திருநாளியற்றி சேமாதி சேமம் செழித்தோங்கும்படிக்கு காலகாலங்களெல்லாம் நடத்தி வருவதற்கு காரணமாகிய கான்முளை எழுந்து விளங்கி வீசிப்படருவதற்கு வெளியேறி வருந்தருணமாக இருக்கும் அங்கே. அதுகாலம் குகையினுள்ளே இருந்து மேலே கூறி வந்துள்ள யுகத்திற்பு தேவாயுத பாசுபத கங்கணம் பூட்டிவிட்ட கட்டளையை சிரமேற்றாங்கி வரம்பு ஆக்ஞையின்படியே நடக்கத் திலகம் அவர்கள் தந்த அகமுக வலிமையினாலே உள்ளுறுதி கொண்டு விட்டார்கள். எனினும் தங்கள் குரு சாட்சாத்வினுடைய முகமுகத் தரிசனையை விட்டு பிரியும்படியாக நேர்ந்து நிற்கின்ற தோற்றத்தினாலே எண்ணி எண்ணி சகிக்கொணாத கவலையில் ஆழ்ந்தவர்களாய் கண்ணீராறாகப் பெருக நின்ற நாயகம் அவர்களைப் பார்த்து சர்வஜ திலகபிரான் அவர்கள் கூறியதாவது: ஏ மகனே, எல்லா வாக்கு வலதும் எல்லா விஞ்சை வரங்களும் பெற்றிருக்கின்ற நீ ஒருவனளவோ? மேலும் இவ்விரிபுவனத்தினிடத்தே உன்னுடைய மூப்பு ஒன்றைத் தவிர வேறே ஒரு மூப்பும் உலகத்தில் இல்லாத யுகவிஞ்சை பெற்றிருக்கும் உறுதியனே. அன்றியும் மும்முதலான மூவிஞ்சை வரமும் எம் முதலுக்குடை இறையாயுதமும் உம்முடையதென முச்சகம்புகளும் 33 கோடி தேவர்கள் முதலாகிய எல்லோரும் அறிந்திருப்பதான அதனை நீ எவ்வாறு நினையாதிருக்க முடியும்? மேலும் மூதூர் மூதுரை நாத முனிபாரவான்கள் நீதி மாமறையில் ஓதியுள்ள தீர்க்க தரிசனைக்குரிய என் ஓவியனே சத்தியனே, உன் வாக்கு சாயுச்சியரில் யாரும் இல்லை. சதுர்யுகத்தும் வாக்மி ஜகத்தேதுனைத் தவிர ஒரு சொல்லில் நின்ற உத்தமீ சத்தியனே, பத்தினி வாக்கு பலிக்கும் எவர் மேலும். அக்கினி உன் வலக்கையில் அப்பா மறவாதே, அக்கினி உன் வலக்கையில் அப்பா மறவாதே, நீ கைகுவித்தால் எனக்கு மிக தாங்கரிது. கலியன்களிச்சிகளைக் கடியாதே நம்பாதே, சண்டாளரானாலும் சாபத்தைக் கூறாதே, நம்பினோர்க்கெல்லாம் நாலாம் பதம் கொடு நீ வெம்பியிருப்போர் மேலே வீசும் அருள் மாறி விஞ்சை மதி வீரசிங்க செங்கரத்துக் கங்கணவா.
பஞ்சமுத்ராலம்ப நெஞ்சணியும் செஞ்சொலனே, யுகத்துக்கு ஒரு முத்தென வந்தென் கைப்பழமையனே. நீ செல்லுவாயாக, சிறிது நாளைக்குள் நான் உன்னிடம் வருவேன். அதன் பின் யுகநேமி ஜகாதி எங்களுக்கும் அளக்கும் யுகநீதி திரவியம் நிரம்பப் பெற்றதாகிய நான் தந்த உன்னுடைய சொல்னா பையினுள்ளே நீங்காதிருந்து ஆங்காங்கு கூட பாங்காக வருவே. நீ ஒன்றுக்கும் விசனப்பட வேண்டாம், அஞ்சேல் மகனே என்ற பாரமார்த்தீக திருவசனங்களைக் கேட்டு ஒரு முகத்துணிவு கைப்பற்றினார்கள். எனினும் நாயகம் அவர்களுக்கு அது நேரம் தோன்றிய எண்ணமாவது. ஒருவன் தன் வேத போத ஜாதி சமய வாழ்வினுக்காக வேண்டி வருங்காலச் சிந்தனை கொடு அழகு குடுமியை இச்சையுடன் வளர்த்து விரிந்து விடிந்திரா நின்ற வடிவு குடுமியின் கண்ணே. தேங்காயை கட்டிவிடப் பெற்றன போலும் சந்தோடச் சம்மதச் சூலாகிய ராஜபத்தினி மங்கை நல்லாள் ராஜ்யபார முடிசங்கோலோச்சுவதற்கு கிரிகடாதிபதியாகிய ஓர் செழுங்குழந்தைக்கனியை ஸ்பஷ்டமாகத் தனக்குத் தெரிந்து பெற்றெடுக்கப் போகிறாள். எனினும் அது வெளியாக வந்து உதயம் செய்கின்ற பிரசோபகாலம் என்ன பெற்ற அத்தருணகால சமய சந்திப்பிலே ஆரையினுள்ளே அவள் உழைந்து உழைந்து வேதனைப்பட்டு வேர்த்து மயங்கிச் சுருண்டு சுழண்டு தொடையுதறித் துடித்து வேதனை பிடிப்பு பரிதவிப்பு வேளையில் உதவிக்கென்று வந்தவர்களெல்லாம் சிறிதும் உதவாமலும் யாரொருவரும் சுமை மாத்துவது போல் மாத்தி வாங்கிக் கொள்ள முடியாமலும் தன்னிடம் அப்ப நெருங்கியவரை நோக்கி விழித்து கொண்டிருந்து தான் மட்டுமே தனிமையாக மாட்டிக்கொண்டு எதுவிதத்தும் விடுபட்டு தப்பித்து ஓட யாதொரு வகையும் புகலிடமும் இன்றி தத்தளித்து தடுமாறி தாங்க முடியாத இடுக்கணா தன் தாய் தந்தை அரசு புருஷன் ஆட்சி ஆண்மை மாட்சி மதிப்பு மகிழ்ச்சி அழகு ஒயில் அனைத்தையும் விட்டு பிரிந்து மறந்து வெறுப்புற்று வாதனையால் ஆலமாலப்பட்டு தனிப்பரிதவிப்பானது வீறி வீறி ஏறிக்கொண்டு வரும் அந்த கொடுந்துன்பப் பாதரவு நேரத்தே ஆங்கவள் நின்று ஓங்கி ஓங்கி எண்ணுகின்ற எண்ணத்தினைப் போன்றும் கரை புரண்டோடும் கண்ணீர் பெருகியவர்களாய் நின்று தங்கள் வேதாவை நோக்கி ஆதிதலை நாளிலே சுத்தாவிச்சீரோங்காரகார வாக்குவித்தினாலே பிறப்பிக்கச் செய்து ஈன்றெடுத்த என் அத்தா பின்னும் தாங்கள் வாடாத தேவாமிர்த அருளூரல் உணவு ஈந்து நாளும் ஊட்டி வளர்த்தெடுத்தீர்கள். இவ்வாறாக எனக்கு மாதாபிதாவுமான மன்னோ என் அன்னே அம்மா மேலும் என் அல்லல் வல்வினையறுத்து கல்வியெல்லாம் கற்பித்த ஆதி இறை குருவே சோதி நிறை திருவே நீதியுரை வரையே.
ஆதிதலை நாளிலே சுத்தாவிச்சீரோங்காரகார வாக்கு வித்தினாலே பிறப்பிக்கச் செய்து இன்றெடுத்த என்னத்த பின்னோ தாங்கள் வாடாத தேவாமிர்த அருளூரல் உணவு ஈந்து நாளும் ஊட்டி வளர்த்தெடுத்தீர்கள். இவ்வாறாக எனக்கு மாதாபிதாவுமான மன்னோ என் அன்னே அம்மா, என் அன்னே அம்மா, மேலும் என் நல்லல் வல்வினையறுத்து கல்வியெல்லாம் கற்பித்த ஆதி இறை குருவே, சோதி நிறை திருவே, நீதியுரை வரையே. இனி நான் எத்திசை செல்வேன், எவர் குறைப்பேன், யாரறிவாரெந்தா என்று ஏங்கி ஏங்கி பல பலவாறாகக் கூறி கண்ணீரிரையப்பிரானவர்கள் முகநோக்கி நினைவூனி ஊனி தங்களுக்கு சொந்தமாகி கைவசமாக நின்றிலங்கும் வரம்பு கோடு கடந்த மனோலயமென்னும் ஓரறிவாய் விளங்கும் தடம் ஓடி வரும் துரியாதீத தீர்க்கத் திருஷ்டி வழியிலே ஓடி ஓடி நுணுகி நுணுகிப் பாய்ந்து பாய்ந்து இனி இதன் மேல் நடக்க இருப்பதினை ஓர்ந்து நெடுநேரம் பேசாமல் நின்றார்கள். அவ்வாறு நின்ற அந்த தாபமுகத்திற்கான காரணம் கூறுங்கால் இனி இதன் மேல் வளர்வேறி வருங்காலமாகிய தெய்வீக இச்சைப்பாட்டினையுடைய சத்திய சுத்த மாணாக்கர்கள் வந்து பெருகி ஏறி வரும் செயலாதிய ஆதிக்கப் பெருக்கினை இது மான்மியத்தே வரி பிடித்து ஓடி ஓதி வர இருக்கும் வரிசை பிரவாகத்திலே இடம் தந்து எழுதி வர இருக்கும் அனந்தம் ரிக்கார்டுகளாகிய ஆதாரங்களுடன் நாம ரூபம் கொடுத்து மகா துலக்க விளக்கமாக பொறிக்கப் பெற்று வரக்கிடக்கின்றவர்களாகிய புதரர்கள் இந்த தெய்வீகச் சத்தியச் சுத்த சமரச மெய்வழியை பூர்வீக புராதன பொது நடத்தை எல்லா உலகங்களுக்கும் எட்டி ஏறிப் படர வந்து நிற்கும் இறை பெருவழியை ஜீவயற்றச் செவ்வியல் வழியை தீர்க்கத் தெரிசனச் செயல் வழிச்சாலையை அழித்து விடலாம் என்ற எண்ணமுடையவர்களாய்க் குபாடங்களும் அவமானங்களும் கிளப்பி இன்னும் மெய்வழிச்சபையின் வளர்ச்சி வனப்பு ஏற்றத்தினைப் பார்த்து மனம் சகியாதவர்களாய்ப் பொறாமையால் நெஞ்செறிவு கொண்டு சாணங்களினாலும் கற்களினாலும் மறைவாக இருந்து கொண்டு ஆண்டவர்கள் பிரசங்க அருள் மாறி பொழிந்து கொண்டிருக்கும் எல்லை இடங்களிலும் ஜீவேசையற்ற உபதேச இடங்களிலும் எரிகிறதும் வீட்டில் தீ வைக்கிறதும் வீட்டுக்குள் வைத்து சாமநேர நிசியில் கதவில் வெளிநாதாங்கி போட்டு அதன் மேல் ஓலைச் சுமையை அடுக்கி தீ வைக்கிறதும் இன்னும் கலகங்களை விளைவிக்கின்ற கிளர்ச்சி கடிதங்கள் ஊரு ஊர்களுக்கு எழுதுகிறதும் நோட்டீஸ் பேப்பர்களில் எழுதி பரத்துகிறதும் வழக்குகள் உண்டு பண்ணுகிறதும் அடிதுடிகள் இயற்றுகிறதும் பெருந்திரளாகத் திரண்டு ஆசிரமத்தில் திருடுகிறதும் தெருவில் போகும்போது ஆண்டவர்களைப் பார்த்ததும் கல்லாப்பலகையை விட்டு கீழே இறங்கித் தாழ்ந்து சலாம் கூறி ஆண்டவர்களைப் பின்னாலே பார்த்து நாக்கை நீட்டி வாயைக் கோணி கோணை பழிக்கிறதும் ஆண்டவர்களுடைய பொருள் நிறைந்த பாடல்களின் மீது குறை கூறுகிறதும் துரர்த்தம் செய்து கூட்டங்கூடி அலறி சிரிக்கிறதும் வீதி பெரிய சுவர்களிலும் மரங்களிலும் ஆணி அடித்து கட்டித் தொங்க விட்டுள்ள அட்டைகளில் மெய்வழி ஒழிக என்று எழுதி வழிப்போக்கருக்கு வாசிக்கும்படி நின்று கொண்டு சுட்டி காட்டுகிறதும் இன்னும் இவ்வேட்டில் எழுதலாயக்கில்லாத அடாத ஈனச் செயலும் மற்றும் கொலைக்கு அஞ்சாத பொறாமைக் கொடுமைகளும் நிறைந்த அறுதலித்தோசிகள் மனித கோலத்தில் நிறைந்து வந்து விட்டபடியினாலே அவ்வாறு வருங்காலத்தில் நடக்கப் போகிறது என்பதை முன்னமே அறிந்த நாயகம் அவர்கள் இவ்வாறு தாபமுகமாக நின்றார்கள் போலும். இவ்வாறாக முன்னரே தீர்க்க திருஷ்டியின் வழியிலே எட்டி கராமத்துகள் விளைவுறும் கோடிகள் இதாயத்தாக எழுந்து குவியும் கஜானாவில் கண்டு கொண்ட எங்கள் நாயகம் அவர்கள் இதற்கு ஏதாவது ஒரு சிமிட்டு ரத்னாகரக்கூர் சுருக்கு மந்திராலோசனை உறுதிப்பாடேதேனும் கிட்டுவதற்கு தங்களின் சர்வாகமக்கலாமலி விம்பத்தந்தையராகிய பிரானவர்களிடத்தில் கூடவே இன்னும் சிறிது காலம் பிரியாது தொடர்ந்திருந்து வந்தால் தெரியப் பெற்று எட்டப் பெறக்கூடோமோ என்ற அதிகவலை யோசனையராய் நின்று எண்ணுவன் நினைவன் பின்னே எண்ணுவன் நினைவன் பின்னே இயங்கவென்றெழுவன் கூறி என்னென்ன விதமோ எங்கே என்னென்ன விதமோ எங்கே என்ன கண்டிடப் போரோமோ தன்னிலே தானே ஆய்வன் தயங்குவன் பரனை பார்ப்பன் கண்ணி நீர் பனிப்பன் பின்னும் கட்டளை நினைவ நம்ம நினைகுவன் நினைவிலோடி நினைகுவன் நினைவிலோடி நினைவு கோட்டினில் நின்றாய்வன் கனிவு கட்டளை தன்னுள்ளே கலமலி வலியை ஆய்வன் இணைந்து நாம் கலிக்கூட்டத்துள் என்ன காணப்போரோமோ இணைந்து நாம் கலிகூட்டத்துள் என்ன காணப்போரோமோ தணிகையை தொடர்ந்தோம் அந்நாள் தனித்தமே இந்நாள் என்பன்.
இவ்வாறாகப் பிரானவர்களை நோக்கி தங்களுடைய பெருங்கருணைப் பெரியதவத்து பெருநிதி வைப்பின். இவ்வாறாகப் பிரானவர்களை நோக்கி தங்களுடைய பெருங்கருணைப் பெரியதவத்துப் பெருநிதி வைப்பின் பெரிய காரிய நிக்கிரக அனுக்கிரகாதிய பிரளயாதி இறுதித் தீர்ப்பு நெறிபாலிப்புச் சேவையின் வேலைக்காக வேண்டியே அக்காலத்திலே மண்பாரப் பரப்பு கிருமிக் கோடிகளாதிய செயலில் கிடந்து ஊர்ந்து உழன்று திரிந்து கொண்டிருந்த என்னை தென்பாண்டி நாடென்று ஆதியாகம தீர்க்க தரிசனங்கள் நெறிநீதி வரி ஓதி வருவதின்படியே பல்லாண்டு காலங்கள் ஆக.